வணக்கம். இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல், அதிகாலையில் சம்பவம். புலிகளின் அரசியல் ஆலோசகருக்கு பிரான்ஸ் தலைநகரில் சிலை. மக்களது அபிலாஷைகளை உதாசீனம் செய்யும் அரசாங்கம் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. கல்லூரி அதிபரை வெளியேற்ற கோரி போராட்டத்தில் குதித்த பாடசாலை மாணவர்கள். நீதிமன்ற விசாரணைக்கு முன்னிலையாவதை தவிர்க்கும் விந்தன் கனகரத்னம். வவுனியாவை உலுக்கிய குடும்பஸ்தரின் மரணம், வெளியான அறிக்கை. கொழும்பில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட பத்து வெளிநாட்டவர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது அடையாளம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது.
குறித்த சம்பவம் இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் இடம்பெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் பணியாற்றும் சிறை காவலாளியின் வீட்டின் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. தாக்குதலுக்கான காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மறைந்த ஆண்டன் பாலசிங்கத்துக்கு பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நினைவு சிலை அமைக்கப்பட்டுள்ளது.
இதற்கான அடிக்கல் கடந்த பனிரெண்டாம் திகதி பாரிஸ் புறநகர் பகுதியான மொண்டியில் நாட்டப்பட்டது. புலிகளின் அரசியல் ஆலோசகராகவும் கொள்கை வகுப்பாளராகவும் தத்துவாசிரியராகவும் இறுதி வரை செயல்பட்ட ஆண்டன் பாலசிங்கத்தின் நினைவுச் சிலையை நிறுவும் பணியை பிரான்ஸ் தமிழ் பண்பாட்டு வலயம், கார்த்திகை இருபத்தி ஏழு சங்கம் ஆகிய அமைப்புகள் முன்னெடுத்துள்ளன. பாரிஸ் புறநகரான மொண்டி பூங்காவில் ஆண்டன் பாலசிங்கத்தின் சிலையை நிறுவுவதற்கு அனுமதியை மொண்டி நகரசபை வழங்கியுள்ளது. மொண்டி நகர முதல்வர் ஸ்ரீபன் அர்வில் மற்றும் நகரசபை உறுப்பினர்கள் ஆண்டன் பாலசிங்கத்தின் சிலைக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்துள்ளனர்.
அரசாங்கம் மக்கள் அபிலாஷைகளை உதாசீனம் செய்து வருவதாக சர்வஜன பலய கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர குற்றம் சுமத்தியுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனை என்ற போர்வையில் அரசாங்கம் தங்களது தத்துவாசிரியரான ரணில் விக்ரமசிங்கவின் திட்டங்களை முன்னெடுத்து செல்வதாக குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு அரசாங்கம் விதித்து வரும் வரிகள் குறித்து மக்கள் எள்ளி நகையாட தொடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியை தற்பொழுது மக்கள் Anurakumara என்று அழைக்காது வரிகுமார என அழைக்க தொடங்கியுள்ளார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டொனால்டு டிரம்பின் முப்பது வீத வரி காரணமாக இலங்கை பொருட்களின் விலைகள் அமெரிக்காவில் முப்பது வீதத்தினால் உயர்வடையும் என்றும் இதனால் விற்பனை வீழ்ச்சியடையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் கைத்தொழில் துறை வீழ்ச்சியடைந்து மக்கள் தொழில் வாய்ப்புகளை இழக்க நேரிடும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார்.
சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பலமுறை மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
ஊவா மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேற்கு சப்ரகமுவ, தெற்கு, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
ஹம்பகா பண்டாரநாயக்க கல்லூரியின் அதிபரை பதவி நீக்கம் செய்ய கோரி பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த போராட்டத்தை நேற்று கல்லூரியின் முன்னாள் மாணவர்களும் மற்றும் பெற்றோர்களும் இணைந்து முன்னெடுத்துள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிபர் இந்த கல்லூரிக்கு வந்து மூன்று மாதங்கள் ஆகிவிட்டதாகவும் தற்போது முதல்வரின் நிர்வாகம் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக சம்பந்தப்பட்ட அதிபரை பள்ளியிலிருந்து நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த அதிபரை நியமிக்க வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதிபரை நீக்க கோரி ஏராளமான மக்கள் போராட்டத்தில் இணைந்த நிலையில் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட கடுமையான எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அதிபர் பாடசாலையை விட்டு வெளியேறியுள்ளார்.
தேர்தல் காலத்தில் உண்மைக்கு புறம்பான ஆதாரமற்ற அவதூறுகளை ஊடகங்கள் வாயிலாக பரப்பியமைக்காக தன் மீது சுமத்தப்பட்ட வழக்கு தொடர்பில் விந்தன் கனகரத்னம் இன்னும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் காலத்தில் உண்மைக்கு புறம்பான ஆதாரமற்ற அவதூறுகளை ஊடகங்கள் வாயிலாக தன் மீது பரப்பியதாக தெரிவித்து விந்தன் கனகரத்னத்தின் மீது குருசாமி சுரேந்திரனால் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வாறு தொடுக்கப்பட்ட வழக்கு நேற்று நான்காவது தடவையாக எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதிமன்றத்தால் அழைப்பாணை விடுத்தும் நான்கு வழக்கிற்கும் விந்தன் கனகரட்னம் வருகை தரவில்லை என்றது தெரிய வருகின்றது. நீதிமன்ற அவமதிப்பு காரணமாக கடுமையான சட்ட சிக்கல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும் என்பதால் அவர் நீதிமன்றத்திற்கு வரவில்லை போல தெரிகின்றது. மேலும் தான் தோன்றித்தனமாக வாய்க்கு வந்தபடி அவதூறுகளை பரப்பிய பொழுது ஊடகவியலாளர்கள் நீதிமன்றத்தில் இந்த விடயங்கள் விசாரிக்கப்பட்டால் உங்கள் நிலைப்பாடு என்ன என்று கேட்டபொழுது நான் அதற்கு தயாராகவே உள்ளேன் என்று விந்தன் கனகரத்னம் வீராப்பு பேசியது அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் ஆதாரங்கள் இல்லாமல் பொய்க் குற்றச்சாட்டுகளையும் அவதூறுகளையும் பரப்பியதனாலேயே இப்பொழுது நீதிமன்றத்தை முகம் கொடுக்க முடியாமல் ஒளித்து திரிவது தெரிய வந்துள்ளது.
வவுனியா கூமாங்குளம் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மரணித்தவர் மாரடைப்பு காரணமாகவே மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை சட்ட வைத்திய அதிகாரி எம் டி ஆர் நாயகரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிக்கை நேற்றைய தினம் வெளியாகியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரொருவர் வீதியில் விழுந்து மரணமடைந்திருந்தார். இதன்போது அப்பகுதியில் பயணித்த போக்குவரத்து காவல்துறையினரே குறித்த மரணத்திற்கு காரணம் என்று தெரிவித்த ஒரு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதுடன் காவல்துறையினர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. மரணம் தொடர்பில் விசாரணை செய்ய சென்ற காவல்துறையினர் மீது அப்பகுதியில் குழுமி இருந்தவர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் அதில் ஐந்து காவல்துறையினர் காயமடைந்ததுடன் காவல்துறையினர் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கப்ரக வாகனம் ஒன்று சேதமடைந்துள்ளது. இந்த நிலையில் அப்பகுதியில் மரணித்தவரின் உடற்கூற்று பரிசோதனை வவுனியா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி எம் டி ஆர் நாயகரத்ன முன்னிலையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மரணித்தவரின் உடலில் புதிய காயங்கள் எதுவும் இல்லை என்றும் வலது காலில் பழைய வடுக்கள் காணப்படுகின்றது என்றும் இதயத்தின் முன்புறத்தில் கடுமையான இரத்த உறைவு உருவாக்கம் காணப்படுகின்றது என்றும் இதயத்தின் தசைப்பகுதி மற்றும் இரத்த மாதிரி கொழும்புக்கு ரசாயன பகுப்பாய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் மாரடைப்பு காரணமாகவே அவர் மரணமடைந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
சுற்றுலா விசாவில் நாட்டிற்குள் நுழைந்து வேலையில் ஈடுபட்டதாக பத்து வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கொழும்பு மூன்றிலுள்ள ஒரு மசாஜ் நிலையத்தில் நேற்று மாலை நடத்தப்பட்ட சிறப்பு சோதனையின் போது குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகளால் இந்த குழு கைது செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர்கள் சுற்றுலா விசாவில் நாட்டிற்குள் நுழைந்தனர். ஆனால் அவர்களில் நான்கு பேர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் தங்கள் விசா காலத்தை மீறி தங்கியிருந்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்பது வயதிற்குட்பட்ட பெண்களில் ஆறு தாய்லாந்து நாட்டவர்கள், மூன்று வியட்நாம் நாட்டவர்கள் மற்றும் ஒரு சீன நாட்டவர் அடங்குவர். கைது செய்யப்பட்ட குழு தற்போது மிரிஹானா தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களை உடனடியாக அந்தந்த நாடுகளுக்கு நாடு கடத்த ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல், அதிகாலையில் சம்பவம். புலிகளின் அரசியல் ஆலோசகருக்கு பிரான்ஸ் தலைநகரில் சிலை. மக்களது அபிலாஷைகளை உதாசீனம் செய்யும் அரசாங்கம் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. கல்லூரி அதிபரை வெளியேற்ற கோரி போராட்டத்தில் குதித்த பாடசாலை மாணவர்கள். நீதிமன்ற விசாரணைக்கு முன்னிலையாவதை தவிர்க்கும் விந்தன் கனகரத்னம். வவுனியாவை உலுக்கிய குடும்பஸ்தரின் மரணம், வெளியான அறிக்கை. கொழும்பில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட பத்து வெளிநாட்டவர்கள்.
இத்துடன் tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.